ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம கோவை special அரிசி பருப்பு சாதம் தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்துட்டு அரிசி ரெண்டு டம்ளரும் அதுக்கு துவரம்பருப்பும் ஒன்றா போட்டு ஊற வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு, சீரகம், கருவேப்பிலை, வரமிளகா ரெண்டு எடுத்திருக்கேன். மசாலா தூளும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இப்போ குக்கரில் வந்துட்டு நம்ம ஆயில் வந்துட்டு கடலெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கேன். அது கூடவே வந்துட்டு நெய் ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நெய்லேயே தாளிச்சிக்கலாம், இல்லை தேங்காய் எண்ணெய்னா தேங்காய் எண்ணெயில் தாளிக்கலாம். மூணு எண்ணெயில் இந்த சாதம் செய்யலாம். மூணுலேயுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிங்கன்னா அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கடலெண்ணெயில் தாளிச்சிங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். நெய்யில் தாளிச்சிங்கன்னா இந்த டிஷ்ஷை வந்து நீங்கள் மூ மூணு எண்ணெய் வச்சு சமைச்சு பார்க்கலாம். டேஸ்ட் ஒவ்வொன்றிலையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும். இப்போ தாளித்து விட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா போட்டிருக்கோம். இது நல்லா வன வணங்கினதுக்கப்புறம் நம்ம சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இந்த தக்காளியை போட்டுக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. எப்போயுமே வந்துட்டு நம்ம வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒவ்வொன்றா நம்ம ஆட் பண்ணோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி போட்டாச்சு. இது நல்லா வதங்குறதுக்கு, சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிரும். இது உப்பு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள்தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரிசி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை கழிஞ்சு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நீ அதுக்கு தகுந்த மாதிரி அளவான தண்ணி, சாதத்துக்கு அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி அளவு வச்சுக்கோங்க. அரிசி பருப்பு சாதம் வந்துட்டு உதிரி உதிரியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், நல்லா குழஞ்சி வந்திருந்தாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த தடவை குழையாமல் உதிரி உதிரியாக தான் செஞ்சுருக்கேன். ஆனால் அரிசி பருப்பு சாதம் நைட் டைமில் நல்லா குழஞ்சி வந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான தண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடி கொதிச்சதுக்கப்புறம் குக்கர் மூடி விசில் போட்டோம்னா நம்மளுக்கு சுவையான அரிசி பருப்பு சாதம் ரெடி. நான் மூடுறதுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து நல்லா டேஸ்ட் நல்லா கொடுக்குங்க. அதுக்காக நான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். தாளிக்கும் போது ரெண்டு ஸ்பூனும் குக்கர் மூடுறதுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்பூனும் நெய் விட்டுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா குக்கர் விசில் வந்துருச்சு. நான் வந்து மூணு விசில் விட்டுருக்கேன். சாதம் பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக வந்திருக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பிகின்.